Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2026 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள், அதாவது மாதம் மாதம் நம்ம பார்க்குறோம். தமிழ் மாத பலன் பார்க்குறோம், ஆங்கில மாத பலன் பார்க்குறோம். அது என்ன கொடுக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு சில மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் மாறும். அதாவது வருட கிரகங்கள்னால் சனி, ராகு, கேது, குரு, இதெல்லாம் வருட கிரகங்கள். இந்த 4 கிரகம் தான் வருட கிரகங்கள். மற்றபடி சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாத கிரகங்களாக வரும். அப்போ இந்த மாத கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பேக்ட் ஏற்படுத்தும். அது நல்ல விதமாக ஒன்றா நல்ல விதமாக ஏற்படுத்தும், இல்லைன்னா தீய பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாயோட பயிற்சி, இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி, உங்களுக்கு புதனோட பயிற்சி, சுக்கிரனோட பயிற்சி, புதனோட பயிற்சி, இந்த கிரகங்களோட பயிற்சியெல்லாம் இந்த மாதம் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில மாதத்துக்கு வந்து செவ்வாய் ஒரு ராசியில் அப்படியே இருப்பார். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட பயிற்சி இருக்குது. குரு வந்து வக்ர நிலையில் மிதுன ராசியில் இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. சூரியன், புதன், உங்களுக்கு சுக்கிரன், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்காங்க. ராகு வந்து ராகு வந்து உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு சில கிரகங்களில் ராகுவோட அமைப்பில் இருக்காங்க, இருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்குது. இது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்குறோம். இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன் பார்க்குறோம். இது எல்லாத்துக்கும் 100% செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க சுய ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டைம் எப்படி இருக்குது, பாசிட்டிவாக நெகட்டிவாக, என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி. காலப்புருஷ தத்துவப்படி 6ஆம் ராசியான கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கார்? உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி உங்களுக்கு ராசிநாதன் போய் 6ஆம் இடத்துக்கு போய் உட்காந்துருவார். சரிங்களா? 6ஆம் இடத்துல போய் யாரோட இருக்கார்? ராகோட சேர்க்கையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில தடங்களோ சில பிரச்சனைகளோ மனக்குழப்பமோ வரும். பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆசை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும் இந்த மாதம். ஆனால் இருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்கிறது ராசிநாதன் ஒரு பாதுகாப்பான ஒரு சேஃப்டியான ஒரு நிலைமையில் இருக்காருன்னு அர்த்தம். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சில பேத்துக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க. ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். உங்கள் எண்ணம் செயலே வந்து பார்த்திங்கன்னா வேலை வேலை வேலைன்னு தான் இருக்கும். இல்லை கடன் வாங்குறதுல தான் இருக்கும், இல்லை கடன் அடைக்கிறதுல தான் இருக்கும். இதுதான் இந்த மாதம் உங்களுக்கு போகும். ராசிநாதன் 6ஆம் இடத்துல போய் குருவோட பார்வையில் இருக்கிறது தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன நடக்கும் உங்களுக்கு?
நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். பேங்க்கில் லோன் கேட்டிருப்பீங்க, கிடச்சிருக்காது. பேங்க் வந்து லோன் கிடைக்கக்கூடிய அந்த பேங்க் வந்து லோன் தரக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும். லோனெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆயிரும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியே கேட்ட இடத்துலேயே கடன் கிடச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வேலை, ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்துல உங்களுக்கு ஒளி கிரகத்தோட பார்வையில் இருந்துட்டாலே நல்ல வேலை கிடச்சிருங்க உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்புன்னு சொல்லிடலாம். கவலைப்படாதீங்க. நல்ல வேலை, நல்ல கடன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இதெல்லாமே இந்த மாதம் வாய்ப்புகள் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. பயன்படுத்திக்கங்க. இருந்தாலும் கொஞ்சம் குழப்புங்க. ஏன்னா ராசிநாதன் ராகுட சேர்றது தப்பு தான், சரிங்களா? சில மனக்குழப்பமோ, சில பயமோ, பதட்டமோ, இல்லை பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுறது, அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம், இந்த ஆசை அதிகரிக்கிறதெல்லாம் இந்த மாதம் இருக்கும். கொஞ்சம் ஆசையை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வெளியாள்கிட்ட போய் யாரும் சில அறிமுகங்களாக கிடச்சி சில பேர் ஏமாறுற மாதிரி வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கணவன் மனைவியில் வந்து கணவன் மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நீங்கள் ஆணாக இருந்தால் ஒரு மனைவிக்கோ, உங்கள் பெண்ணாக இருந்தால் ஒரு கணவனுக்கோ ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி கணவன் மனைவிக்குள்ள சில வாக்குவாதங்கள், விதண்டவாதம், அந்த பிடிவாதத்தனம் பிடிக்கிறது இதெல்லாமே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி ஓரளவு கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாதுங்க. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க அப்படியே சமாளிச்சிருவீங்க. அதாவது கடன் வாங்கி தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை நல்ல கடன் கேட்ட கடன் கிடச்சிருக்காது, இந்த மாதிரி நல்ல கடனாக உங்களுக்கு கிடச்சிரும், நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி எதிர்பார்த்த ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துருப்பீங்க கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு, அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. என்ன காரணம்னா உங்களுக்கு சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 13ஆம் தேதி உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து குருவோட பார்வையில் இருக்கிறனால எதிர்பார்த்த அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கும், சரிங்களா? கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு, முன்னாடி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்லது அரசாங்க வேலைக்கு உண்டான அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்லா இருக்குங்க, பெருசாக உங்களுக்கு பாதிப்பெல்லாம் இருக்காது உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு புதன் நல்லா இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார், சுக்கிரன் ஓரளவுக்கு நல்லா ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் கேட்ட இடத்துல கடன், கேட்ட இடத்துல உதவி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறது, வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, அடுத்த கட்டத்துக்கு போகிறது, இதெல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும், சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு போய் முடியாது அது, சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டாம். இந்த மாதம் நல்ல ஒரு சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாகவே உங்களுக்கு இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரி தமிழரசன். நன்றி, வணக்கம்.